நேற்று தொழுகை உடைய பரந்து பதிமூணு தொழுகையை முடித்தல் விஷயங்களை பார்த்தோம் இங்கே தொழுகையின் வாஜிபுகள் பதிமூணு ஒரு சில கிதாபுகளில் பதினாலுன்னு இருக்கும் தொழுகையின் வாஜிபுகள் பதிமூணு வாஜிப் அப்படிங்கிறது பறவை போல அல்ல அந்த வாஜிப்பு விடுபட்டுருச்சு அப்படின்னா சஜிதா சகுப்பு செய்யணும் சஜிதா சகுப்பு சகுவு அப்படிங்கிறது மரதி மறதியுடைய சஜிதா அப்படின்னு அறுத்து ஒரு பக்கம் ச அத்தகையாத் மட்டும் ஓதிட்டு ஒரு பக்கம் சலாம் கொடுத்து ரெண்டு சஜிதா செஞ்சுட்டு அப்புறம் எப்பவும் ஓதுற மாதிரி அத்தகையாத்து தரூர் ஷெரீஃபு இஸ்தீஃப் வர ஓதி தொழுகை முடிச்சுக்கணும் அப்படி செஞ்சுட்டா விடுபட்ட அந்த வாஜிப்பு அது குறை நிவர்த்தியாயி தொழுகை முழுமையாயிடும் ஆனால் ஒருத்தர் சஜிதா சேவு தெரியல அல்லது தெரிஞ்சும் செய்யலை அப்படின்னாலும் தொழுகு கூடிரும் தொழுகையுடைய நன்மைகள் குறைஞ்சிரும் உதாரணமாக பாயிண்ட்ஸ் இருக்காது இல்லைங்களா ஓட்டப்பந்தயத்தில் ஃபஸ்ட்டு வரவருடைய பாயிண்ட்ஸ் இது ரெண்டாவது வரவுடைய பாயிண்ட்ஸ் இதுன்ட்டு அது மாதிரி தொழுகையுடைய நன்மைகள் குறைஞ்சு போயிடும் இப்போ தொழுகையுடைய வாஜிபுகள் சூரத்துல் ஃபாத்திகா அல்ஹம்து து ஓதுதல் ஹதீச வருது சூரத்துல் பார்த்திங்கன்னா ஓதுனா தொழுக கூடாது சுறுத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓதியாகணும் ரெண்டாவது ஒரு சிறிய சூறா அல்லது ஒரு பெரிய ஆயத் அல்லது மூன்று சிறிய ஆயத்துகள் ஓதுதல் ஒரு சிறிய சூறா அப்படின்னா குழு ஓசா சூறா மாதிரி இன்னும் மாதிரி ஒரு பெரிய ஆயத்து அப்படிங்கிறது ஆயத்தில் குறிச்சி மாதிரி பெரிய ஆயத்தாக இருக்கும் அது மாதிரி ஒரு ஆயத்து ஓதுனா போதும் அல்லது மூன்று சிறிய ஆயத்துகள் ஏதாவது ஒரு மூணு ஆயத்து சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா இப்போன் ஒசலாமுன் அலல் முர்சரின் வலமதுல்லா ரோப்பில் ஆலமீன் மூன்று ஆயத்துகள் இந்த மாதிரி மூணு ஆயத்து ஓதல் வாஜிப் பரதான தொழுகையில் முதல் இரண்டு ரக்காயத்துகளில் மட்டும் அல்ஹம்து சூறாவுக்கு பின் ஒரு சிறிய சூறா அல்லது மூன்று ஆயத்துகளை ஓதுதல் பரதான தொழுகை இமாம் ஜமாத்தோடு நம்ம தொழுதாக எதுவும் ஓத வேண்டியதில்லை அமைதியாக நின்றா போதும் ச இது தக்பீர் சொல்கிறது அப்புறம் அத்தகையா தோதுறது தஸ்பீகம் ஓதுனா போதுமானது உதாரணமாக பரதான தொழுகையே நம்ம இமாம் ஜமாத் முடிஞ்சு வந்து தனியாக தொழுகிறோம் அப்படின்னா அல்ஹம் மொத்தம் நாலு ரக்காயத்து இருக்குது லொஹூரில் அசரில் அல்லது மஹ்ரீபில் இஷாவில் முதல் இரண்டு ரக்காயத்தில் அல்ஹம்து சூறாவோட துணை சூறாக ஓதணும் ஆனால் அடுத்து இரண்டு மூணாவது அக்காயத்து நாலாவது அக்காயத்தில் வெறும் அல்கந்துசூரா மட்டும் ஓதுனாலே போதுமானது துணைசூரா ஓதுனுங்கிற விஷயம் இல்லை நாலாவது ருக்கு சுஜூது சிறுநிலை சிறு இருப்பு ஆகியவற்றை அமைதியாக நிதானமாக செய்தல் ருகூ போயிட்டு எந்திரிச்சு நிற்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு சுபானதா என்று சுபானல்லா சொல்கிற அளவாவது நிற்கணும் ஹம்தன் கசீரன் தொய்யபன் முபாரக்கன் பீ நபீக் அவங்களுக்கு பின்னால் ஒரு சஹாபி தொழுதாரு இந்த துவா ஓதுனா தஸ்பிக ஓதுனார் ஹந்தன் கசீரன் துயிபன் முபாரக் கல்பி நபி அவங்க கேட்டாங்க யாரு இந்த தஸ்பீக சொன்னது அப்படின்னு கேட்டாங்க அந்த சஹாபி சொன்னாரு யார சொல்ல நான் தான் சொன்னேன் இப்ப நபி அவங்க சொன்னாங்க இந்த ஆயத்துடைய இந்த வாசகத்துடைய நன்மையை முப்பது மழகுமாறுகள் தூக்கி கொண்டு செல்கிறார்கள் அப்படின்னா இப்ப பெரிய நன்மையாது அப்ப அந்த அளவு ஆவது என்ன செய்யணும் ருக்குவுல இருந்து எந்திரிச்சு நீக்கணும் சஜிதாவுக்கு போறோம் அப்படின்னா சஜிதா ரெண்டு சஜிதாவுக்கு மத்தியில கொஞ்ச நேரம் அல்லாஹ் அல்லாம்னி இமாம் ஜமாத்தோடு தொழுகிறோம் அப்படின்னா அது தொழு ஓத முடிஞ்சால் ஓதிக்கலாம் இல்லைனா தனியாக தொழுகும் போது இந்த அல்லாஹிர் அப்படிங்கிறத ஓதுடுறது அல்லது அந்த ஓதுறை அளவாகிறது என்ன செய்யும் கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காடுறது நான்கு மற்றும் மூன்று ரக்காய் தொழுகையில் முந்தின இருப்பு இருத்தல் முந்திய இருப்பு இருத்தல் மூன்று ரகாய் தொழுகையில் நாலு ரக்காய் தொழுகையில் ரெண்டு ரக்காயத்துக்கு அடுத்து என்ன செய்யணும் அத்தகைய ஆற்றுல உட்காரணும் அதுக்கு கண்டிப்பாக வாஜ்கிது இரண்டு இருப்பிலும் அத்தகைய ஆற்று ஓதுதல் மூணா ரெண்டு ரக்காயத்து முடிச்சு உட்கார அதுலேயும் அத்தகையாற்று ஓதணும் அத்தகையாது மட்டும் ஓதனா போதும் ரெண்டு ரக்காய் தொழுது தொழுது முடிச்சுட்டு உட்காரமா இல்லைங்களா அதில் வெறும் அத்தகையாற்று மட்டும் ஓதனா போதும் கடைசி இருப்பில் தான் அத்தகைய ஆற்று செலவாத்து இஸ்தே குஃபார் ஓதிக்கொள்வது தொழுகையின் முடிவில் சலாம் கூறுதல் தொழுகையின் முடிவில் சலாம் கூறுதல் வித்திரில் குணூத்து ஓதுதல் பித்திரு தொழுகையில குணூத்து ஓதுறது வாஜிபு நம்ம குணுத்து ஓதாம தொழுதுட்டு இருக்கிறோம் அப்படின்னா வாஜிபை விட்டுட்டு இருக்கிறோம் தொழுகையுடைய நன்மைகள் குறைஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம் இரு பெருநாட்களின் தொழுகையில் அதிகமான ஆறு தக்பீர்கள் சொல்லுதல் சத்தமிட்டு ஓத வேண்டிய நேரங்களில் இமாம் சத்தமிட்டு ஓதுதல் ஃபஜர்ல சத்தமா ஓதுறோம் லஹூர்ல சத்தம் இல்லாம ஓதுறோம் அசல்ல சத்தம் இல்லாம ஓதுறோம் அதென்னாங்க பஜூரில் மட்டும் சத்தமாக ஓதுறீங்க எல்லா தூங்குற நேரத்தில் எல்லாரும் முடிச்சிருக்கிற நேரத்தில் எதுவுமே ஒன்றுமே ஓத மாட்டேங்குது எல்லாம் கேட்கட்டுமே அப்படின்னா நபியுடைய காலத்தில் காலை நேரங்களில் எல்லாரும் முனாஃபிக்கின்கள் காஃபிர்கள் தூங்கிட்டு இருப்பாங்க குரானை சத்தமாக ஓதுறதுனால அவங்களுக்கு எந்த எதிர்ப்புகளும் தாக்குதல்களும் இருக்காது லொகுர் அசுறு இந்த மாதிரி நேரங்கள் எல்லாம் கடை வீதிகளில் மக்கள் கூடக்கூடிய அதிகமான நேரம் அந்த நேரத்தில் இமா சத்தம் போட்டு ஓத குரான் ஓதுனாலோ அல்லது வேறு எதாவது தக்பீர்கள் சொன்னாலோ ஆரம்ப காலத்தில் என்ன செஞ்சாங்க காஃபீர்கள் ஏதாவது இடையூறு கொடுப்பாங்க காமெண்ட்டி நபிசகர் வாரிசெல்வம் அமைதியாகவும் ஓதுனாங்க இன்னொன்று தொழுகை எப்படி கடமையாக்கப்பட்டதோ தொழுகையுடைய முறையும் நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டுச்சு அல்லாவின் தொழுகை தொழுகு கடமையாச்சு அதே மாதிரி அல்லாவும் தொழுகையை எப்படி தொழுகுணுங்கிறத நபிசகர் வாரீசெல்வம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தான் இதனால அதனால தான் ஃபஜர்ல சத்தமாக இல்ல சத்தம் இல்லாமல் அமைதியாக ஓதப்படுது சப்தமிட்டு ஓத வேண்டிய நேரத்துல சப்தமாக ஓதும் மெதுவாக ஓத வேண்டிய இடங்களில் மெதுவாக ஓதுதல் ருக்கு சுஜூதில் ஒழுங்கை பேணுதல் போகும்போது போகும் போகும்போது முதல்ல கால் வைக்கணும் அப்புறம் கையை வைக்கணும் அப்புறம் நெத்தி அப்புறம் மூக்கு வைக்கணும் அப்புறம் எந்திரிக்கும் போது அப்படியே எப்படி முன்னாடி போனோமோ அதை அப்படியே உள்ள வரும் நிறைய பேர் என்ன செய்றாங்க நேரம் அப்படியே பாஞ்சு போயிடுறது தொழுகிக்கு நேரம் ருக்கு போ சஜிதாவுக்கு போனா பாஞ்சிட்டு போயிடுறது அல்லது போது அப்படி நேராக என்ன செஞ்சிருது படகாக எழுந்திரிச்சது எதாவது தங்கடம் இருக்குது கால்வெளி இருக்குது முடியாது கை தான் எந்திரிக்க முடியும் அப்புறம் நேராக தான் போக முடியும்னா அது வேறு நல்லா வந்து கஷ்டங்கள் இருக்கும்போது செய்யணுங்கிற அவசியம் இல்லை நல்லா இருக்கும்போது நல்லா இருக்கக்கூடிய நபர்கள் அந்த மாதிரி செய்யாமல் ஒழுங்கை பேணி தொழுகுதல் ஒவ்வொரு செயலையும் முறையாக செய்தல் தொழுகையை தொழுகை என்றாலே அமைதி அமைதியாகத்தான் தொழுகணும் நபியவங்க சொல்லியிருக்காங்க தொழுகைக்கு முன்னால் தொழுகை நடந்து கொண்டிருக்கும் போது நீங்கள் அவசர அவசரமாக ஓடி வர வேண்டாம் சீக்கிரம் வரணும் ஆனால் அதுக்காக வேண்டிய என்ன கூட அவசர அவசரமாக ஓடி வர வேண்டாம் அவசரப்படுத்த வேண்டாம் நிதானமாக உதவி செய்து நிதானமாக தொழுகையில் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறது இது பதிமூணு விஷயங்கள் இருக்குது வாஜிபான விஷயங்கள் இதை ஏதாவது ஒன்று விடுபட்டாலோ அல்லது விட்டுட்டாலோ தொழுக கூடிரும் ஆனால் இருந்தாலும் தொழுகையுடைய நன்மைகள் குறைஞ்சு போயிடும் അല്ലാ വിളങ്ങി അമൽ